ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரோஜாப்பூ தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க பாருங்க ரோஜாப்பூ தோட்டம். இது வந்து சாதா ரோஸுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ரோஜாப்பூ தோட்டம்னா அவ்வளோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம ரோஜாப்பூ தோட்டத்தில் தான் இருக்கோம். மாலை கட்டுறதுக்கு இது வந்து கல்யாண வீட்டிலலாம் இந்த மாலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயுமே எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம பூக்கள் எல்லாம் அதிகமாக பயன்படுத்துவோம். அதுக்குள்ள ரோஜா பூக்கள் தான் இது. பார்த்தீங்களா, இது எல்லாமே ரோஜா பூ தோட்டம். இந்த பாருங்கள், ரோசாப்பூ குட்டி செடியாக தான் இருக்குது. சரிங்களா? இந்த செடி வந்து இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது வச்சு. இந்த பாருங்கள், ஒரு வருஷத்தில் நமக்கு செடியிலேருந்து மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோ குட்டி குட்டி மொட்டுக்களாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பக்கம் எல்லாம் தெரியுது. இது எல்லாமே ரோஜா பூக்கள் தான். இந்த ரோஜா தோட்டத்தில் தான் இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் வாழைக்கன்றுலாம் போட்டிருக்காங்க. வச்சுருக்காங்க. இதெல்லாம் களை எடுக்காத பகுதி ரோஜா தோட்டத்தில். இது பார்த்திங்கன்னா களை எடுத்து வாய்க்கால் கட்டி சூப்பராக வச்சுருக்காங்க. வாய்க்கால் கட்டி போட்டிருக்காங்க. என்ன பார்த்தீங்களா, ரோஜாப்பூ தோட்டத்தில் வாய்க்கால் எடுத்து சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருக்குறாங்க. என்ன பாருங்கள், இது எல்லாமே சொட்டு நீர் பாசனம் என்ன போட்டிருக்காங்களா. இது வந்து வால்வு. இதை திருக்கி விட்டால் நமக்கு தேவையான இடத்துல தண்ணீர் வந்து ஊற்றும். ரோஜா செடி எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி, ரொம்ப பிடிச்ச பூ. பாருங்க, இப்போ தான் அப்படியே விரிய ஆரம்பிக்குது இந்த பூ. இந்த பூ இப்போ தான் ரெண்டு ரோஸுமே இப்போ தான் விரிய ஆரம்பிக்குது. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாமே நடுவில் நடுவில் ஓசு தெரியுது. எல்லாமே சொட்டு நீர் பாய்ச்சனம், சொட்டு நீர் பாசனத்துக்கு போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் தென்னை மரம், தோட்டத்தை சுற்றிலும் தென்னை மரம், வாழை மரம், மாங்காய் தோட்டம் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க ரோகிலே. பாருங்கள், நல்லா களைகள்லாம் எடுத்து நீட்டாக தோட்டமெல்லாம் சூப்பராக நீட்டாகவே இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த பூக்கள் வேணும் கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ரோஜா பூக்கள் வேணும்?